Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். மேசராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறையவே நிறைந்த உங்களுடைய ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று நல்லா இருக்கிறார். ஒரு நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த காலகட்டம்.
என்னன்னா இவ்வளவு நாளாக ரொம்ப சிரமத்துக்கு உள்ளானவர்கள். எதுனா மேசராசியை பொறுத்த வகையில் எதுலேயும் ஒரு வேகம், முன்கோபம், ஆமாம், எடுத்துக்கொண்ட செயலை ச சரசரன்னு வேகமாக முடிக்கணுங்கிற ஒரு மன ஓட்டம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது. கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, கொஞ்சம் அடிக்கடி சட்டுன்னு கோவப்படுறது. கோவப்படுற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி சட்டுன்னு ஒரு கோபம் வரும். பிறகு அந்த கோபம் அப்படிங்கிறது மாறிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கொண்டவர்கள். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு கிரக அமைப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பிறப்பு ஜாதகத்தில் நீசம் பெற்ற அல்லது பாம்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களோட திசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கையில் இப்போ இதை பார்த்துட்டு இது எப் இதுக்கு கொஞ்சம் பொருத்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம் கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரக ஆற்றங்கள் நல்லா இருக்குது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலையை பார்த்துக்கணும். ஆமாம், என்னென்னா இப்போ குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். திருமண பாக்கியம் கைகூடுங்க. எவ்வளவு வேணாலும் அடிச்சிடலாம், திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும். திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடும். உறுதியாக திருமணம், நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், இடம், வீடு, பூமி, சொத்து அப்படிங்கிறத வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. நல்ல அமைப்போடு இருக்குது. அதே போல் வேலை தொழில் சார்ந்து ரொம்ப குழப்பத்துக்கு ஆட்பட்டிருந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிறைவு பெறுது. சனி வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். அப்போ பாருங்க, உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு தீர்வாகும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு தீர்வாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது முடியும். அதே நேரத்தில் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. கேட்ட இடத்துல கடன் இம்மீடியட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பூமி வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இடம் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது.
இதே காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு இன்னமும் ஏழரை சனி காலத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.